அவங்க அம்மா பாட்டியம்மா மூணாம் நம்பர் கட்ட சொன்னா நீங்க ஒண்ணாம் நம்பர் கட்டிருக்கீங்க.
இல்ல இல்ல, அந்த அம்மா வந்து ஃபர்ஸ்ட் இதுதான்
இல்லம்மா, போய் சொல்லாதீங்க.
சரி, நான் பொய் சொல்ல, நான் போடலைங்க சார், நான் போடவே இல்லை.
அவங்க பேரை கூட சொல்றாங்க.
அந்த அம்மா சொல்லு, அந்த அம்மா தான் வெளில அந்த இதை அமுக்கினாங்க.
நீங்க தான் அழுத்திக்க பேரனே சொல்றாங்கம்மா.
பொய் சொல்லாதீங்க மேடம். நான் பக்கத்துலேயே நின்றுருந்தேன்.
இல்ல இல்ல, நான் பண்ணல சார்.
ஓட்டே நீங்க தான் போட்டீங்க.
அம்மா,
நான் வந்து இல்லைங்க
அந்த ஓட்டே
உங்க மேல கடுமையான
சார்.
நீங்க தான் போட்டீங்க மேடம்.
நடவடிக்கை எடுப்போம்மா.
சார் இல்லைங்க சார், உண்மையிலே நான் அந்த மாதிரி பண்ணலைங்க சார், உண்மையிலே சொல்றேன்.
அந்த ஓட்டே நீங்க தான் போட்டீங்க. பொய் சொல்லாதீங்க மேடம். 3ஆம் நம்பர் போடவே
அவர் வந்து
அவர் சொல்றாரு,
இல்லைங்க.
எப்படி,
பேரன் சொல்றாரு கூடயே இருக்கிறாரு.
ஓட்டு போடவே இல்லைங்க. நீங்க தான் போட்டுக்கிறீங்க அந்த ஓட்டு.
ஐயோ நான் போடலைங்க, அந்த அம்மா தாங்க போட்டாங்க.
எங்களுக்கு இந்த ஜனநாயகத்தில் ஓட்டு நீங்களே எங்களோட சேர்த்து போட்டுங்க.
நாங்க சார் என்னங்க திருப்பி திருப்பி அதேவே சொல்லி
அப்புறம் எதுக்குங்க சார் நாங்க எதுக்கு அப்புறம் இருக்கணும்?
வயசான அம்மாவும் கூட்டு வர்றாங்க, நீங்க ஹெல்ப் பண்ணணும். அவங்க எந்த பட்டன் சொன்னா அதுதானே பண்ணணும்.
ஹெல்ப் பண்றதுக்கு தான் நான் போனேன். அந்த அம்மா பட்டன் எதுன்னு தெரியல, அது இந்த பட்டனை காமிச்சு நீ இந்த இதுல பெல்ல அமுத்துங்கன்னு சொன்னேன்.
அவங்க பேரன் கூடயே இருக்காருங்கம்மா. மூணாம் நம்பர் தான் அந்த அம்மா சொல்றாங்க.
நான் தெளிவா தான் சார் இருக்கேன். அவங்க இல்ல சார்,
நீங்க ஒன்னாம் நம்பருக்கு போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
அந்த மொபைல் கொஞ்சம் எடுங்க.
ஏன் பேரன் என்ன போய் சொல்ல போறாரு? பேரன்
மேடம், எங்களுக்கு இருக்கிறது ஒரே உரிமை மேடம்.
இப்ப நான் எதுக்கு போய் சொல்றேன்? இல்ல உங்க
ஒரு நிமிஷம் மேடம். மேடம், ஒரே உரிமை எங்களுக்கு இருக்கிறது, ஒரே உரிமை ஓட்டு தான். அதை நீங்களே போட்டா நாங்க எதுக்கு என்ன பண்றது?
இல்லைங்க சார், நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலைங்க.
அப்படி பண்ணாதீங்கம்மா.
நான் பண்ணல, நான் பண்ணல கிடையாது, பண்ணவே கிடையாது சார்.
சரிங்க சார், யார் அதை நீங்க அவங்களுக்கு பார்த்து கேளுங்க. நாங்களும் தொடர்ந்து நாங்களும் இருக்கிறோங்க.
அதிகாரி ஊர ஒரு மாதிரியா தான் தலைவர் வேலை செய்யறாங்க. இவையோ மூணாம் நம்பர் பட்டன் நமக்கு சொல்றாங்க, பேரன்
அத்தனை அத்தனை அதிகாரியுமே நியாயமா யாரும் வேலை செய்யறது இல்லைங்க. எந்த அதிகாரி?
ஏம்மா, அவங்க அம்மா பாட்டியம்மா மூணாம் நம்பர் கட்ட சொன்னா நீங்க ஒண்ணாம் நம்பர் கட்டிருக்கீங்க.
இல்ல இல்ல, அந்த அம்மா வந்து ஃபர்ஸ்ட் இதுதான்
இல்லம்மா, போய் சொல்லாதீங்க.
சரி, நான் பொய் சொல்ல, நான் போடலைங்க சார், நான் போடவே இல்லை.
அவங்க பேரை கூட சொல்றாங்க.
அந்த அம்மா சொல்லு, அந்த அம்மா தான் வெளில அந்த இதை அமுக்கினாங்க.
நீங்க தான் அழுத்திக்க பேரனே சொல்றாங்கம்மா.
பொய் சொல்லாதீங்க மேடம். நான் பக்கத்துலேயே நின்றுருந்தேன்.
இல்ல இல்ல, நான் பண்ணல சார்.
ஓட்டே நீங்க தான் போட்டீங்க.
நான் வந்து இல்லைங்க
அம்மா, உங்க
அந்த ஓட்டே நீங்க தான்
சார்.
மேல கடுமையான நடவடிக்கை எடுப்போம்மா.
போட்டீங்க மேடம்.
சார் இல்லைங்க சார், உண்மையிலே நான் அந்த மாதிரி பண்ணலைங்க சார், உண்மையிலே சொல்றேன்.
அந்த ஓட்டே நீங்க தான் போட்டீங்க. பொய் சொல்லாதீங்க மேடம். 3ஆம் நம்பர் போடவே
அவர் வந்து
அவர் சொல்றாரு,
இல்லைங்க.
எப்படி,
பேரன் சொல்றாரு கூடயே இருக்கிறாரு.
ஓட்டு போடவே இல்லைங்க. நீங்க தான் போட்டுக்கிறீங்க அந்த ஓட்டு.
ஐயோ நான் போடலைங்க, அந்த அம்மா தாங்க போட்டாங்க.
எங்களுக்கு இந்த ஜனநாயகத்தில் ஓட்டு நீங்களே எங்களோட சேர்த்து போட்டுங்க.
நாங்க சார் என்னங்க திருப்பி அதே சொல்லி
அப்புறம் எதுக்குங்க சார் நாங்க
வயசான அம்மா கூப்பிட்டு வர்றாங்க, நீங்க ஹெல்ப் பண்ணணும். அவங்க எந்த பட்டன் சொன்னா அதுதானே பண்ணணும்.
ஹெல்ப் பண்றதுக்கு தான் நான் போனேன். அந்த அம்மா பட்டன் எதுன்னு தெரியல, அது இந்த பட்டனை காமிச்சு நீ இந்த இதுல பெல் அமுத்துங்கன்னு சொன்னேன் நானு.
பேர கூடவே இருக்காருங்கம்மா. மூணாம் நம்பர் தான் அந்த அம்மா சொல்றாங்க.
நான் தெளிவா தான் சார் இருக்கேன்.
நீங்க ஒண்ணாம் நம்பருக்கு போட்டீங்கன்னா என்ன நினைப்பாங்க?
அவங்க இல்ல சார்.
அண்ணா, அந்த மொபைல் கொஞ்சம் எடுங்க.
ஏன் பேரை ஏம்மா போய் சொல்லிக்கிறாங்க
மேடம், எங்களுக்கு இருக்கிறது ஒரே உரிமை மேடம்.
இப்ப நான் எதுக்கு போய் சொல்றேன்?
ஒரு நிமிஷம் மேடம், மேடம் ஒரே உரிமை.
உங்க
எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஓட்டு தான். அதை நீங்களே போட்டா நாங்க எதுக்கு பண்றது?
இல்லைங்க சார், நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலைங்க.
பண்ணாதீங்கம்மா.
நான் பண்ணல, நான் பண்ணல கிடையாது, பண்ணவே கிடையாது சார். இல்ல சார்.